அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் இருபத்தி இரண்டு. ரேவதிக்கு குளித்து முடித்து வந்த பிறகும் கூட கண்ணீர் அருவி நிற்கவே இல்லை. மீண்டும் மீண்டும் ஸ்வப்னாவின் பேச்சே மனதில் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. பரமு அம்மாள் திட்டும் போதெல்லாம் நீ என்ன பேசினாலும் எனக்கென்ன என்று இருமாந்து இருந்தவளுக்கு ஸ்வப்னாவின் பேச்சை கேட்டு அப்படி இருக்க முடியவில்லை. அவள் பேசியது உண்மைதானே என்ற கோணத்தில் நினைக்க ஆரம்பித்து தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொண்டாள் ரேவதி. சக்தி ஆரம்ப காலத்தில் காட்டிய ஆத்திரம் அவளது எண்ணத்திற்கு தூபம் போட்டது. ஆண்கள் ஆத்திரப்படுவது இயல்பு என்ற நிலையில் இருந்ததை பற்றி நினைக்கவே தோன்றவில்லை. சக்திக்கு வந்த ஆத்திரத்திற்கு பிடிக்காத மனைவி வாய்த்ததால் தான் என்று காரணம் வேறு கற்பித்துக் கொண்டாள் ரேவதி. தராசு தட்டில் சக்தியுடன் நிறுத்தி பார்த்தவளுக்கு தன்னுடைய தட்டு மிகுந்த லேசாக இருப்பதாக தான் கருதினாள் ரேவதி. சக்தியின் படிப்பு இன்ஜினியரிங் என்றால் நான் வெறும் பிளஸ் டூ. அவருக்கு உலக அறிவும் அனுபவமும் இருக்கும் அளவிற்கு என்னிடம் எதுவும் இல்லை. கோல்டு மெடலிஸ்டாக இருப்பவருக்கு இப்படி ஒரு பட்டிக்காட்டு பொண்டாட்டியா? விமானத்தில் நடந்து கொண்ட விதம், சிகாகோ வந்த புதிதில் செய்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக வந்து போக மேலும் வருந்தினாள். எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறேன், இத்தனை முட்டாளாக இருப்பவளுடன் காலம் முழுவதும் எப்படி வாழ முடியும் என்ற ரீதியில் கூட யோசிக்க தொடங்கினாள். சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட விளக்கம் கொடுத்த கணவனை பெருமையாக நினைத்த மனது இப்பொழுது விளக்கம் கேட்கும் நிலையில் தான் இருப்பதற்காக வருந்தியது. நாட்டுப்புறத்தில் இருந்தவளுக்கு நாகரீகம் கற்றுக் கொடுக்கும் கணவனின் நிலையை எண்ணி பரிதாபம் எழுந்தது. ஊர் சுற்றி பார்க்கும் பொழுது கட்டிட அமைப்பை பற்றி சொப்னாவும் சக்தியும் பேசியதை பார்த்து ஒன்றும் புரியாமல் விழித்தது கூட இப்பொழுது அழுகையை வரவழைத்தது. தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்கி அவளது மனதை முழுமையாக ஆட்சி செய்ய ரேவதிக்கு இருப்பு கொள்ளவில்லை. கணவன் வரும் வரையில் வெளியில் வாக்கிங் செல்லலாம் என்று துணி அலமாரியை திறந்து பார்த்தவளை பார்த்து புதிய ஆகாய வர்ண சேலை சிரித்தது. சேலையை கையில் எடுத்து முகத்தை பொத்தி சிறிது நேரம் குலுங்கி அழுதவள் மனசாந்திக்காக அருகில் உள்ள கோவிலுக்கு செல்ல முடிவு செய்தாள். முதல் முறை கோவிலுக்கு சென்றது நினைவில் வர சக்தியின் நினைவும் கூடவே ஒட்டி கொண்டது. அடுத்த முறை கோவிலுக்கு செல்லும் பொழுது புடவை கட்டி கொள்ளலாம் என்று கணவன் உரைத்த வாசகம் இதயத்தில் ஒலிக்க அந்த புது புடவையையே அணிந்து கொண்டு கோவிலுக்கு கிளம்பினாள். அவள் இருந்த மனநிலையில் குளிருக்கு தகுந்த மாதிரி உடையெல்லாம் எடுத்து அணிந்து கொள்ள எண்ணம் எழவில்லை. கணவன் வந்து தேடுவானே என்ற நினைப்பு கூட வரவில்லை. மனதில் எண்ணங்கள் ஆர்ப்பரிக்க மனசாந்திக்காக கோவிலுக்கு செல்ல இயந்திரமாய் செயல்பட்டு வீட்டை பூட்டிவிட்டு நடக்க ஆரம்பித்தாள்.
மூளை சுத்தமாக செயலிழந்து இடிந்து போய் அமர்ந்த சக்திக்கு உயிரே பிரிந்து விட்டதைப் போல உணர்வு எழ ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக மூளையில் இருந்த நியூரான்கள் இயல்பாக இயங்க ஆரம்பிக்க சுயநிலையை அடைந்தான். படுக்கை அறைக்கு சென்று ஏதாவது கடிதம் இருக்கிறதா என்று ஆராய்ந்தவனுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. கவனமாக கண்களை சுழற்றி ரேவதி சென்ற இடத்தை பற்றிய க்ளூ கிடைக்குமா என்று துளாவியவனுக்கு முதல் நாள் வாங்கிய புடவை சுற்றியிருந்த கவர் கண்ணில் பட்டது. புடவையை கட்டிக்கொண்டு இந்த குளிரில் நடந்து சென்று இருக்கிறாளா கடவுளே என்று நினைத்த பொழுது இதயம் தன்னுடைய துடிப்பை அதிகமாக்கியது. எங்கே சென்றிருப்பாள் என்று தெரியாமல் கை நடுங்க கார் சாவியை எடுத்தவனின் மூளை வேகமாக செயல்பட்டு இடங்களின் பட்டியலை வாசித்தது. பட்டியலில் முதலாவதாக இடம்பெற்றிருந்த இடமான கோவிலுக்கு காரை வேகமாக செலுத்தினான். ரேவதிக்கு எதுவும் ஆபத்தாக அமையக்கூடாது என்று மனம் மட்டும் உருகி இறைவனிடத்தில் வேண்டுகோள் சமர்ப்பித்தது. கோவிலில் பிரார்த்தனையை முடித்து குளிரில் நடக்க துவங்கிய ரேவதியை முதலில் சீதோசன நிலை எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. சில நிமிடங்களுக்கு பிறகு குளிர்ந்த காற்று உடலை விறைக்க செய்ய கைகளை குளிருக்கு இதமாக அணிந்திருந்த ஜாக்கெட்டில் நுழைத்து கொண்டு வேகமாக நடக்கத் தொடங்கினாள். கொஞ்ச நேரத்தில் மரத்து போன மாதிரியான உணர்வை கால்கள் அடைந்திருக்க மற்ற பாகங்களும் லேசாக குளிரில் நடுங்க ஆரம்பித்தது. மூக்கு சிவந்து எரிச்சல் தர துவங்க எதுவும் செய்ய முடியாமல் கடகடவென்று டைப் செய்ய தொடங்கிய பற்களை உதட்டில் அழுத்திக் கொண்டு மரத்து போன கால்களுடன் கஷ்டப்பட்டு முன்னேறிய பொழுது சக்தியின் கார் வந்தது. சாலையின் ஓரமாக காரை நிறுத்தி கதவை திறந்து வைக்கவும் மௌனமாக தள்ளாடியபடி சீட்டில் அமர்ந்தாள். குளிரில் சிவந்த முகத்தையும் நடுங்கும் தேகத்தையும் பார்த்த சக்தி எதுவும் பேசாமல் வேகமாக காரை செலுத்தி மூன்றே நிமிடங்களில் அபார்ட்மெண்ட் வளாகத்தை அடைந்தான். காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வீட்டை நோக்கி நடக்க முயன்ற ரேவதியை கைகளில் ஏந்தியபடி வீட்டை அடைந்தான். கை கால்கள் உதறிக்கொண்டிருந்தவளை எலும்பு நொறுங்கும் அளவிற்கு இறுக்கமாக அணைத்து நடுங்கும் இதழ்களை தன்வசமாக்கிக் கொண்டு மனைவியுடன் உறைந்தான். ரேவதிக்கு உடல் விரைப்பு தன்மையுடனே இருக்க அவளை படுக்கையில் சாய்த்து ஹீட்டரின் வேகத்தை உயர்த்தினான். உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால்களில் தைலம் தடவி சூடாகும் வரை தேய்த்தான். சூடாக காஃபி தயாரித்து எடுத்து வந்து ரேவதியின் கன்னத்தை தட்டி, ரதி ரதி எழுந்து இதை குடிமா என்று சொல்லி அவளது தலையை தூக்கி மார்பில் சாய்த்து கொண்டு புகட்டினான். காஃபி அருந்தி முடித்த சிறிது நேரத்தில் தேகம் இயல்பு நிலைக்கு திரும்ப கண்கள் கண்ணீர் சொரிய துவங்கியது. கண்களை மூடி அமர்ந்தவனுக்கு மார்பில் சூடான கண்ணீரை உணர்ந்ததும், என்னடா எதுக்காக அழணும், ஒண்ணுமில்லை என்று முதுகில் தட்டி கொடுத்தான் சக்தி. சொல்லாமல் கோவிலுக்கு சென்றதை பற்றியெல்லாம் கோபம் கொள்ள மனமே வரவில்லை. ரேவதிக்கு அவனது அன்பு இன்னும் இலக வைக்க மார்பில் புதைத்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள்.
சக்திக்கு ரேவதி அழுவதை பார்த்து மனதில் வருத்தம் ஏற்பட, என்னாச்சு ரேவதி, உடம்புக்கு எதுவும் பிரச்சனையா என்று உச்சியில் முத்தமிட்டு கேட்கவும் ரேவதி மறுப்பாக தலையசைத்தாள். அவள் உணர்ச்சி பிடியிலிருந்து வெளியே வரட்டும் என்று நினைத்து அமைதி காத்தான் சக்தி. ரேவதி விம்மியபடியே என்னை விட்டு என்று முடிக்க முடியாமல் தேம்பினாள். ரதிமா, நீ எதுவும் பேச வேண்டாம்டா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் என்று ரேவதியை மார்புடன் அணைத்துக் கொண்டான் சக்தி. கணவனின் அணைப்பு அந்த தருணத்தில் மனக்கவலைகளை விரட்டுவதற்கு ரேவதிக்கு மிகவும் தேவையாயிருந்தது. சக்தி மார்பில் சாய்ந்தவளை முதுகில் தட்டி கொடுக்க மனதின் பாரம் குறைந்து சற்று நேரத்தில் கண்ணயர்ந்தாள். மார்பில் துயிலும் மனைவியை சின்ன குழந்தையைப் போல் உருவகம் செய்து அணைப்பை விலக்காமல் படுத்திருந்தான் சக்தி. சக்தியின் கண்கள் மனைவியை ரசித்துக் கொண்டிருக்க மனதில் தன் மாற்றத்தை பற்றிய ஆராய்ச்சி நடந்து கொண்டிருந்தது. முதன் முதலில் திருமணம் என்று தந்தை பிடிவாதம் செய்த பொழுது பொங்கிய ஆத்திரம், நிச்சயம் நிறுத்துவதற்காக எடுத்த முயற்சிகள் இவையெல்லாம் ஏனோ சக்திக்கு இப்பொழுது முட்டாள்தனமாய் பட்டன. ஆற்றாமையிலும் ஆத்திரத்திலும் கொதித்த மனம் ஏனோ ரேவதியை பார்த்ததும் கட்டுப்படத்தானே செய்தது. கண்டதும் மனம் மயங்கவில்லைதான். ஆனால் நிச்சயம் நடந்த பொழுது நிறுத்தும் அளவிற்கு மோசமாகவும் செயல்படவில்லைதானே. ரேவதியின் புகைப்படத்தை பெட்டியில் பத்திரப்படுத்திய பொழுதாவது யோசித்திருக்க வேண்டாமா? யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் சுய முடிவின் பெயரில்தானே ரேவதியை உடன் அழைத்து வந்திருக்கிறேன். காதல் கொண்ட சக்தியின் மனது இப்பொழுது நடந்தவைகளை எல்லாம் ரேவதிக்கு சாதகமாக்கி சிந்திக்க துவங்கியது. கல்யாணத்திற்கு தேவையான புடவை வாங்க சென்ற பொழுது ரேவதியின் கண்ணில் துளிர்த்த நீரை துடைக்க வேண்டும் போல் கை பரபரத்ததே, அதை உணராமல் மடத்தனமாக ஆத்திரம் கண்ணை மறைத்ததே, அன்று வீடு திரும்பி வந்து புகைப்பட ஆராய்ச்சியில் ஈடுபட்டது குறித்த நினைவு இன்றைக்கு சக்தியை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. திருமணம் முடிந்த இரவில் சொல்ல வந்ததை சொல்லாமல் திணறியது, அடுத்த நாள் காலை ரேவதியின் தடுமாற்றத்தை ரசித்தது, சென்னை வாசம் எல்லாமே மனக்கண்ணில் பசுமையான நினைவுகளாய் வலம் வந்தன. விமான நிலையத்தில் கூட தன்னிடம் உரிமை எடுக்காமல் ரேவதி இருந்ததால் தானே ஆத்திரம் வந்தது என்ற அடிப்படை காரணம் தெளிவாக விளங்கியது. ஜெர்மனியிலும் சிகாகோவிலும் நடந்த நிகழ்வுகள் அவனது மனதை நிறைத்து உற்சாகப்படுத்தியது. ரேவதி மாமா என்று அழைப்பதை உடனே கேட்க வேண்டும் போல உள்ளம் விரும்பியது. மனைவியின் சிலிர்ப்பையும் நாண சிவப்பையும் ரசித்துக் கொண்டே இருக்க வேண்டும் போல் எண்ணம் எழுந்தது. குழந்தைத்தனமான பாவனைகளும் செய்கைகளும் சக்தியின் வாழ்வில் இன்றியமையாத தேவைகள் பட்டியலில் முக்கிய இடம் பெற்றன. ரேவதியின் புத்தி கூர்மையும் திறமைகளும் சக்தியின் மானசீகமான பாராட்டை பெற்றன. இதயத்தில் நிமிடத்திற்கு ஓராயிரம் முறை ரதி ரதி என்று கட்டியவளின் பெயரையே ஜெபித்துக் கொண்டிருந்தான். ரேவதியிடம் காதலை சொல்லும் பொழுது அவளது பாவனை எப்படி இருக்கும் என்று யோசனை செய்தவாறே அமர்ந்திருந்தான் சக்தி.
லேசாக விழிப்பு தட்டி புரண்டவள் சக்தியின் அணைப்பில் அவனது மார்பில் புதைந்திருப்பதை உணர்ந்து மெல்ல கண் விழித்தாள். அவளது அசைவை உணர்ந்து இமைக்காமல் ரேவதியையே பார்த்த சக்தி ஸ்டைலாக சல்யூட் வைத்து அணைப்பை இறுக்கி முதுகில் வருடி கொடுத்தான். மனதில் இருந்த சஞ்சலங்கள் மீண்டும் தலை தூக்கி இயல்பாக கண்ணிலிருந்து கண்ணீர் சொரிந்தது. சூடான கண்ணீரை உணர்ந்தவன் ரேவதியை பிரித்து, என்னம்மா அழுதுகிட்டே இருக்கியே, என் மேல் எதுவும் கோபமா என்று நெற்றியை வருடி கொடுத்தபடியே கேட்டான் சக்தி. ரேவதி மௌனமாக இருக்கவும் தொடர்ந்து, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்று வந்தேன். நீ இப்படி அழுது கொண்டிருந்தால் எப்படி சொல்ல முடியும் ரதி என்று செல்லமாக மிரட்டினான் சக்தி. கவலையில் சஞ்சரித்தவளுக்கு ரேவதி ரதியாக சுருங்கியதை பற்றி உணரவே முடியவில்லை. முன்பாதியை கேட்டவுடன் சொப்னா பேசியதைத்தான் முக்கியமான விஷயம் என்று சொல்லப் போகிறார் என்று தவறாக யோசித்து விம்ம ஆரம்பித்தாள். அவளது அழுகை எதற்குமே நிற்காமல் போகவும் தண்ணீரை எடுத்து வந்து மனைவியிடம் கொடுத்தபடியே, எதுவாக இருந்தாலும் சொன்னால்தான் ரேவதி புரியும் என்று பொறுமையை கையில் பிடித்து கொண்டு அழுத்தமாக உரைத்தான் சக்தி. கணவனின் அழுத்தமான குரல் கண்ணீரை ஓரளவு கட்டுப்படுத்த பருகிய தண்ணீர் கொஞ்சம் இயல்பை மீட்க உதவியது. ரேவதியின் முகத்தில் தெரிந்த சோர்வை போக்கும் பொருட்டு முகம் அலம்பிட்டு லிவிங் ரூமிற்கு வா, கொஞ்சம் பேசலாம் என்று துள்ளலோடு நகர்ந்தான் சக்தி. மனம் முழுவதும் பொங்கிய உற்சாகம் முகத்தில் பிரதிபலித்ததால் உதட்டோரத்தில் வசீகர சிரிப்பு நிலை பெற்றிருந்தது. ரேவதியிடம் சொல்லும் பொழுது ஏற்படும் நாணத்தை படம் பிடித்து வைப்பதாக மனதில் வண்ணத்து பூச்சிகள் பறந்து கொண்டிருந்த வண்ண மலர்கள் பூத்து குலுங்கிய சோலையின் நடுவில் வெற்றிடத்தை ஏற்படுத்தி வைத்தான். கையில் இருந்த ரோஜாக்களும் டெடி பொம்மையும் வாழ்த்து அட்டையுடன் சேர்ந்து சக்தியின் இன்ப அவஸ்தையை ரசித்து சிரித்தன. ரேவதி தயக்கத்துடன் வருவதைக் கண்டதும் இங்கே வந்து உட்காரு என்று தன்னுடைய மடியை காட்டிவிட்டு கைகளை விரித்தான் சக்தி. அவனது குறும்பான பேச்சு புன்னகையுடன் நாணத்தையும் சேர்த்து வரவழைக்க சிலையாய் நின்றாள் ரேவதி. அவளது தயக்கத்தை அணு அணுவாக ரசித்தபடியே அமர்ந்திருக்க மெல்ல அவனது அருகில் வந்து உட்கார்ந்தாள் ரேவதி. இருவருக்கும் இடையே இருந்த இடைவெளியை குறைக்கும் விதமாக அவளது வலதுபுறமாய் அமர்ந்திருந்த சக்தி அவளை நோக்கி நகர்ந்து வர ரேவதி கூச்சத்துடன் இடதுபுறமாய் நகர்ந்தாள். நகர்ந்து நகர்ந்து சோஃபாவின் கைப்பிடி வரவும் செய்வதறியாது பேந்த பேந்த முழித்தாள் ரேவதி. அவள் முழிப்பதை பார்த்து வாய்விட்டு சிரித்தவன் ரேவதியின் முகத்தில் விரல்களை வைத்து திருஷ்டி கழித்து சொடுக்கினான். அவனது செய்கையை வியந்து ரசித்தபடி ரேவதி அமர்ந்திருக்க காதருகில் ரகசியமாக ரதி என்று மெல்லிய குரலில் அழைத்தான். அவனது அழைப்பு உயிரை வருட காது மடல் சிவந்து சூடானது. தனது பெயரை சுருக்கியதை விட அவன் ஜீவனுடன் அழைத்தது மிகவும் பிடித்திருந்தது ரேவதிக்கு.
ரேவதி விரல்களை பிசைந்தபடி அமர்ந்திருக்க மென்மையாக அவளது விரல்களை தனது கைகளில் கோர்த்து சில நொடிகள் மௌனமாய் அமர்ந்திருந்தான். பின்னர் ரோஜாக்களை அவளது கைகளில் கொடுத்துவிட்டு I love you மா, I love you so much என்று முகம் முழுவதும் முத்த மழை பொழிந்தான். அவளது கைகளில் இருந்த ரோஜாக்கள் முகத்தில் மலர கண்களை விரித்து கணவனின் செய்கையில் நெகிழ்ந்தாள் ரேவதி. மேலும் முன்னேற துடித்தவன் தன்னை மீட்டு கொண்டு டெடி பொம்மையையும் வாழ்த்து அட்டையையும் கொடுத்தபடி என்னுடைய காதல் ரதிக்கு சின்ன பரிசு என்று கொடுத்து நெற்றியில் முத்தமிட்டான். காண்பது கனவா என்று எண்ணமிட்டபடியே வாழ்த்தை பிரித்தவளின் கண்கள் அதிலிருந்த கவிதையை வாசித்தது. என்னவள் வற்றாத ஜீவநதி, வாடாத பாரிஜாதம், தேயாத வெண்ணிலா, குளிரும் சூரியன், மனதை வருடும் தென்றல், பிரம்மன் எனக்காக தீட்டிய ஓவியம், மொத்தத்தில் பூமியில் ஜனித்த எனது சொர்க்கம். அவனது அன்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்தவள் இப்பொழுது காதலில் முழுதாக தன்வசம் இழந்தாள். அவனது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இதய கல்வெட்டில் பொறித்து வைத்தவள் விழிகளை மலர்த்தி கணவனை நோக்கினாள். அவனது பிரகாசமான முகத்தில் வாய் பேசும் மொழி மறந்து போக கண்கள் பனித்தது. ரேவதியின் கண்கள் குளமாவதை உணர்ந்த சக்தி அவளது முகத்தை மார்பில் சாய்த்து கொண்டு ரதி என்று அணைத்து கொண்டான். இருவரும் தன்னை மறந்து உலகை மறந்து மொழி மறந்து மௌனத்தில் சம்பாஷணை நடத்தி காதல் சொர்க்கத்தில் சிறிது நேரம் திளைத்தனர். முதலில் இந்த உலகிற்கு தன்னை மீட்டுக் கொண்டது ரேவதிதான். அவனது அணைப்பிலிருந்து தன்னை மனமில்லாமல் விலக்கிக் கொண்டு thanks, ஆனால் உங்களிடம் கொஞ்சம் பேசணும் என்று தயக்கத்துடன் சொன்னாள் ரேவதி. இது பேசுற நேரமா ரதி என்று செல்லமாக கோபம் கொண்டு அவளை கைகளில் ஏந்தி படுக்கை அறைக்கு சென்றான் சக்தி. லேசாக திமிரியபடியே பிளீஸ், உங்களிடம் முக்கியமாக பேசணும் என்று ரேவதி மெல்லிய குரலில் முனகலாய் தெரிவித்தது சக்தியின் காதில் கேட்கவே இல்லை. மனைவியின் நாணம்தான் அவளது துள்ளலுக்கு காரணம் என்று நினைத்து கொண்டான். அவளை படுக்கையில் கிடத்தியவன் தனது காரியத்தில் கவனமாய் முன்னேற துவங்க ரேவதியின் கண்ணிலிருந்து வழிந்த கண்ணீர் சக்தியை தடை செய்தது. அவளது கண்ணீரை பொருட்படுத்தாமல் செயல்பட பிடிக்காதவன் தன்னை மனமின்றியே விலக்கிக் கொண்டு கண்ணை மூடி ஆழ்ந்த மூச்சுகள் எடுத்துவிட்டு மௌனமாகவே நகர்ந்தான். குளிர்ந்த நீரை எடுத்து பருகியவன் படுக்கை அறைக்கு வந்து, என்னாச்சு ரேவதி, பிடிக்கலையா என்று முயன்று வரவழைத்த சாதாரண குரலில் கேட்டான் சக்தி. அவள் மௌனமாக இருக்கவும் கைவிரல்களை மடக்கி தனது தொடையிலேயே குத்தி கொண்டான் சக்தி. அவனது செய்கையை உணர்ந்து கொஞ்சம் பேசணும் என்று சொன்னது ஸ்வப்னா பத்தி என்று இழுத்தாள் ரேவதி.
மறுபடியும் சந்தேகமா? நினைச்சேன், நேத்திக்கு முகத்தை திருப்பிட்டு போகும்போதே நினைச்சேன் என்று அழுத்து கொண்டு தலையை விரல்களால் கோதினான் சக்தி. அவனது பேச்சின் தயக்கத்தை உடைத்து, கட்டாயம் சந்தேகமில்லை. அப்படி சந்தேகம் கொண்டால் என்னை நானே நம்பாதது மாதிரி. அதை புரிஞ்சுக்கோங்க. நான் இப்போ சொல்ல வந்தது சொப்னா உங்களிடம் பேசியதை பத்தி என்று கோர்வையாக சொல்லி முடித்தாள் ரேவதி. சக்திக்கு இருந்த மனநிலையில் பேச பிடிக்கவில்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாய் இயல்புக்கு திரும்பி வந்தான். அவனது மௌனத்தை தொடர்ந்து, நேத்திக்கு காலையில் நீங்க கார் சர்வீஸ் கொடுக்க போயிருந்த போது என்னிடம் சொப்னா பேசினார்கள். உங்கள் மேல் விருப்பம் இருந்ததா சொன்னாங்க. அதை கேட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது உண்மைதான். அதை நான் மறுக்கல. அந்த பொண்ணுக்கு நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து எப்படி இருந்திருக்கும்? உடனே மனசை மாத்திக்க முடியுமா? இந்த மாதிரி நிறைய யோசனை செய்துட்டு இருந்தேன் என்று சொல்லி மௌனமானாள் ரேவதி. சக்தி மேலே சொல் என்ற பாவனையுடன் அமர்ந்திருக்க, நேத்தைக்கு லாண்ட்ரி போட கீழே போயிருந்த பொழுது துண்டு எடுக்க மறந்ததால் எதேச்சியாக நீங்க பேசுறதை கேட்டேன். நீங்க கோல்டு மெடலிஸ்ட், உங்களுக்கு எந்த விதத்தில் நான் பொருத்தமாக இருப்பேன் என்று சொப்னா கேட்டாங்க. உங்களால் பதில் சொல்ல முடியாமல் மௌனமாக இருந்தீங்க என்று தொண்டை அடைக்க தலையை குனிந்து அமர்ந்தாள் ரேவதி. கைகளை கட்டி ரேவதி சொல்வதை கேட்டவன் அவள் முழுவதுமாக சொல்லி முடிக்கட்டும் என்று அமைதியாகவே அமர்ந்திருந்தான். நான் மறுபடியும் முடிச்சிட்டு வந்த பொழுது சொப்னா சொன்ன விஷயத்தை இதுவரை யோசிச்சு பார்த்ததே இல்லை என்பதால் அமைதியாய் இருந்தீங்க என்று காரணம் சொன்னீங்க. அதை கேட்டு என்று முகத்தை மூடி அழ ஆரம்பித்தாள். கடவுளே என்று மனதில் சொல்லிக்கொண்டு பெருமூச்செறிந்தவன், ரேவதி, நடுவில் ஒன்றரை மணி நேரம் இருந்திருக்கும். அதில் பேச்சு திசை மாறி போயிருக்கலாம் இல்லையா? இப்படி இரவு பகல் கண்ணீர் வடிக்கிறதுக்கு பதிலா என்னிடம் ஒரு வார்த்தை விளக்கம் கேட்டு இருக்கலாம் இல்லையா என்று எளிதான கேள்விகள் மூலம் ரேவதியின் தவறை புரிய வைத்தான் சக்திவேல். மேலும் முதல் நாள் சொப்னாவுடன் பேசிய அனைத்தையும் சொல்லி மனைவிக்கு விளங்க வைத்தான். அவனது விளக்கத்தை ஏற்றுக்கொண்டவள் சாரி என்று மெல்லிய குரலில் சொன்னாள் ரேவதி. உன்னிடம் தேவையில்லாமல் கோபப்பட வேண்டாம், அதுவும் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கஷ்டப்படுத்த வேண்டாம் என்றுதான் நினைச்சேன் ரேவதி. காலையில் சொல்லாமல் கொள்ளாமல் தனியாக கோவிலுக்கு கிளம்பி போனியே, என்னை பத்தி எந்த நினைப்பும் வரலையா? ஏதாவது குறிப்பு எழுதிட்டு போயிருக்கலாம் தானே? நான் வந்த பிறகு கோவிலுக்கு போகணும் என்றால் கூப்பிட்டு போயிருக்க மாட்டேனா? கொஞ்ச நேரத்தில் என்னை எப்படி தெரியுமா தவிக்க வச்சுட்ட என்று கேள்விகளை அடுக்கினான் சக்தி.
அவனது குரலில் தெரிந்த தவிப்பை உணர்ந்த ரேவதி தன்னுடைய மடத்தனத்தை உணர்ந்து சாரி என்று வார்த்தையை தெரிவித்தாள். அவன் மௌனமாக உட்கார்ந்திருப்பதை பார்த்தவள், எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா, நீங்க என்னை பிடிச்சிருக்கு என்று சொன்னது. நான் தான் உங்களை ஏதேதோ பேசி களைச்சிட்டேன் என்று முடித்த பொழுது சக்தியின் கண்கள் பளபளக்க இயல்பாய் நாணம் வந்து ஒட்டி கொண்டது ரேவதிக்கு. சக்தியின் குறும்பான சிரிப்பை பார்த்தவள், ஆனால் நான் இன்னும் சொல்ல வந்ததை முடிக்கல என்று பீடிகையுடன் நிறுத்தினாள் ரேவதி. கணவனின் ஒற்றை புருவம் உயர்த்தலுக்கு பதிலாக, சொப்னா சொன்னது உண்மைதானே, நான் எப்படி உங்களுக்கு எல்லா விதத்திலும் பொருத்தமானவளா இருக்க முடியும் என்ற மனப்பான்மைதான் இப்போதைக்கு எனக்கு இருக்கு என்று முடித்தாள் ரேவதி. சக்திக்கு ஆத்திரத்தில் கண்கள் சிவக்க அதனால் என்று முடிக்காமல் நிறுத்தினான். எங்கே தன் மனைவி திருமண பந்தத்தை முறித்துக் கொள்ளலாமா என்று அறியாமையால் கேட்டு விடுவாளோ என்ற ஆத்திரம்தான் சக்திக்கு கிளம்பியது. அதனால் உங்களது தகுதிக்கு என்னை உயர்த்தி கொள்ளும் வரை கால அவகாசம் கேட்பதை பற்றி தான் என்று திகைக்க வைத்தாள் ரேவதி. தகுதி என்று எதை வைத்து நிர்ணயம் செய்ய முடியும் ரேவதி? படிப்பு, அறிவு, வேலை, சம்பாத்தியம் இதை வைத்து தகுதியை கணக்கிடப் போகிறாயா? அதெல்லாம் இல்லை. கொஞ்சம் ஊர் நாட்டான் மாதிரி இல்லாமல் கொஞ்சமாவது நாகரீகம் கற்றுக்கொள்ளும் வரை, சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களது விளக்கம் இல்லாமல் புரிந்து கொள்ளும் வரை, உங்களுக்கு எல்லா விதத்திலும் பொருத்தமான மனைவியாக மாறும் வரை என்று வைத்துக் கொள்ளலாமா? மற்றவர்கள் குறை சொல்வதற்காக இந்த சங்கல்பமா அல்லது உனக்குள்ளேயே உதித்ததா? சற்று நேரம் யோசனை செய்தவள், நீங்கள் சொன்ன இரண்டு காரணங்களுமே ஒரு வகையில் பார்த்தால் சரிதான். இன்று சொப்னா சொன்னது போல் நாளைக்கு யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். மற்றவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதால் எனக்குள் ஏற்பட்டிருக்கும் தாழ்வு மனப்பான்மை வளர்ந்து கொண்டே போகலாம். நமக்கிடையில் ஆரோக்கியமான உறவு எப்பொழுதும் நிலவணும் என்றுதான் நினைக்கிறேன். நான் ஒருவேளை தப்பாக புரிந்து கொண்டிருக்கலாம். நீங்க என்ன சொல்றீங்க என்று கேள்வியுடன் நிறுத்தி கணவனை பார்த்தாள். நீ சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் யோசித்து பார்த்துதான் முடிவு சொல்லணும் ரேவதி. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். என்னுடைய ரதி என்றைக்கும் நீதான். இந்த உணர்வு தகுதியை வைத்து பிறப்பதில்லை என்று சொல்லிவிட்டு படுக்கையறையில் இருந்து வெளியேறினான். சோஃபாவில் அமர்ந்தவனுக்கு சொப்னாவிடமிருந்து அழைப்பு வர அவள் அட்லாண்டா சென்றடைந்த விவரத்தை மட்டும் கேட்டுக்கொண்டு பேச்சை முடித்தான். கண்ணை மூடி சிந்தனையில் ஆழ்ந்தவனுக்கு ரேவதி வந்து பார்த்ததோ அருகிலிருந்த பரிசுகளை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றதோ எதுவும் தெரியவில்லை. எதிர்பாராத அதிர்ச்சியில் செய்வதறியாது சிறிது நேரம் குழம்பினான். பிறகுதான் கொஞ்சம் சமாதானம் அடைந்து ரேவதி சொன்ன விஷயங்களை பற்றி சிந்தனை செய்தான். திருமணம் நடந்த தினத்தன்று ரேவதியிடம் அவகாசம் கேட்டது நினைவில் வந்தது. ஆனால் அதே மாதிரி கால வரையறை சொல்லாமல் மனைவி அவகாசம் கேட்கும் போது வலித்தது. நியாயமான மனநிலையில் பார்த்தால் மனைவியின் கருத்து ஏற்றுக்கொள்ளும்படியாகத்தான் இருந்தது. ஆனால் புதிதாக திருமணமானவன் என்று இருக்கும் பொழுது பாரபட்சத்துடன் முடிவெடுக்கத்தான் மனம் துடித்தது.
கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது ரேவதியால் தகுதியை உயர்த்து கொள்ள முடியாதா என்ற கேள்வி வேறு உதித்து மனதை அலைப்பாய வைத்தது. ரேவதிக்கு கணவன் சற்று முன் காதலை சொல்லும் பொழுது இருந்த பிரகாசமான முகமும் இப்பொழுது கண்ணை மூடி அமர்ந்திருந்த நிலையும் மாறி மாறி மனக்கண்ணில் வந்து கொண்டிருந்தது. கணவனிடம் பேசியது அவள்தானா என்று கூட இன்னமும் நம்ப முடியவில்லை. டெடி பொம்மையை தொட்டு பார்த்து ரசிக்கும் பொழுது ஏனோ கணவனின் அணைப்பு நினைவில் வந்தது. இன்று முழுவதும் கணவனின் அணைப்பில் இருந்ததை நினைத்து முகம் சிவந்தது. கவிதையில் இருந்த கணவனின் ஒப்புமையை படித்தவளுக்கு கணவனை தகுதி என்றெல்லாம் பேசி கஷ்டப்படுத்தி விட்டேனா என்ற எண்ணம் தலைதூக்கியது. கணவன் எந்த முடிவு எடுத்தாலும் சரிதான் என்ற எண்ணத்தில் இருந்த ரேவதிக்கு யோசனை நீண்டு கொண்டே இருந்ததில் தன்னுடைய எண்ணத்திற்கு கணவன் மறுப்பு சொல்ல மாட்டானா என்ற எதிர்பார்ப்பு தோன்றியது. கால்களை இறுக கட்டிக்கொண்டு சுவற்றில் சாய்ந்து முகத்தை முழங்காலில் புதைத்த வண்ணம் அமர்ந்திருக்க காலடி ஓசை கேட்டு ஆவலுடன் மெல்ல நிமிர்ந்தாள். ரேவதியின் பேச்சிற்கு மறுப்பு சொல்ல வந்த சக்தி அவளுடைய ஆவலான முகத்தை பார்த்ததும் மனதை கல்லாக்கி கொண்டு, ஓகே ரதி, நீ சொன்ன மாதிரி அவகாசம் எடுத்துக்கொள், ஆனால் டைம் லிமிட் இல்லாமல் காத்திருக்க முடியாதுடாமா என்று அதற்கு மேல் பேச முடியாமல் தயங்கினான். கணவனின் ஒப்புதல் கிடைத்ததும் முகபாவனையை மாற்றிக்கொள்ளாமல், சீக்கிரம் என்னுடைய தகுதியை உயர்த்தி உங்களுக்கு ஏற்ற மனைவியாக இருப்பேங்க, நீங்க தான் எனக்கு உந்துதலா இருக்கணும் என்று சுருக்கமாகவே சொல்லி முடித்தாள் ரேவதி. சக்தி உடைமாற்றி வந்த பின் உணவருந்தும் பொழுது, நீ ஈஸியா விஷயங்களை கத்துக்க இப்பொழுது நேரம் செலவழிப்பதை விட ஜாஸ்தியாக செலவு பண்ணணும் ரதி. நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் உனக்கு உதவியாக இருந்தாலும் இன்னும் வேகமாக கத்துக்கணும் என்றால் ஏதாவது படித்தால் உதவியாக இருக்கும், ஏதாவது கோர்ஸ் பத்தி விசாரிக்கிறேன் என்று யோசனையுடன் சொன்னான். முதலில் இங்கிலீஷ் கத்துக்கிட்டால் தானே நீங்க சொல்ற கோர்ஸ் படிக்க முடியும். நீ சொல்வதும் சரிதான். முதலில் இங்கே ஏதாவது இங்கிலீஷ் கத்துக்க கோர்ஸ் இருக்கா என்று விசாரிக்கிறேன் என்று சுருக்கமாகவே முடித்தான். கணவனின் சுருக்கமான பேச்சு வேதனை அளிக்க, ஸ்வப்னா ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்களா? காலையில் ஏர்போர்ட் வரை போக முடியல, போன் பண்ணும் பொழுது கூப்பிடுங்க, கட்டாயம் பேசணும் என்று பொதுவாக சொன்னாள் ரேவதி. அதற்கு பிறகு பொதுவான பேச்சுவார்த்தை முடித்து உறங்குவதற்காக விடைபெற சக்தி கடந்த மூன்று நாளை போல சோஃபாவில் உறங்கிக் கொள்வதாக சொல்லவும் அதிர்ந்தாள் ரேவதி. எப்பொழுதும் போல் அங்கே ரூமிலேயே படுத்துக்கலாமே என்று தடுமாறியபடி கணவனிடம் கேட்டாள் ரேவதி. இல்லம்மா, இனிமேல் அப்படி முடியாது என்று உறங்குவதற்கு ஆயத்தமானான் சக்தி. கணவன் ரெஸ்ட் ரூமில் இருந்து வெளியே வந்ததும் மனம் கேட்காமல் என் மேல் வருத்தமா என்று கேட்டபடியே பாலை நீட்டினாள். இதற்கு மேல் உங்களுக்கு குறிப்பு தர முடியாது என்பது போன்ற பாவனையுடன் வெளிப்படையாக உள்ளத்தில் இருப்பதை சொல்ல முடியாமல் சுற்றி வளைத்து கேள்வி கேட்டாள் ரேவதி.
மனதில் மட்டும் ஆமாம் என்று சொன்னால் முடிவை மாற்றிக்கொள்வதாக கணவனிடம் அறிவித்து விடலாம் என்று நினைத்தாள். ஆனால் சக்தியோ ஆமாம் என்று சொன்னால் மனம் வருந்துவாளே என்ற எண்ணத்தில், இல்லை ரதி, நான் அவகாசம் கேட்ட மாதிரி நீயும் கேட்கிறாய் என்று எடுத்துக்கொள்கிறேன் என்று சமாளித்தான். படுக்கை அறைக்கு சென்ற ரேவதி திரும்பி வந்து உறங்குவது போல் பாவனை செய்து கொண்டிருந்த கணவனை உற்று நோக்கிவிட்டு குட் நைட் என்று கன்னத்தில் லேசாக இதழ்களை பதித்துவிட்டு ஓட்டம் பிடித்தாள். ரதியின் மெல்லிய இதழ்களின் ஸ்பரிசத்தில் குறும்பில் தற்காலிகமாக மற்ற எண்ணங்களை ஒதுக்கி வைத்து உறங்கினான் சக்தி. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.